நண்பர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களிடம் நான் பேச விரும்புகிறேன். அப்படி என்ன காரணம் என்று கேட்கிறீர்களா? உள்ளது. எழுத்துலகிலும் நாடக உலகிலும் எனக்கு அறிமுகமான நந்து சுந்துவை ஹானர் பண்ணும் விதமாக இப்பொழுது அவசியம் வந்திருக்கிறது. நந்து சுந்துவிற்கு அறிமுகம் தேவையில்லை என்று நினைத்தாலும் அவர் இன்னும் அறியப்பட வேண்டியவர்தான். நம்மில் பல பேர், நான் உட்பட, இப்பொழுதெல்லாம் வார பத்திரிகை, மாத பத்திரிகை இவையெல்லாம் வாங்கி படிப்பதை நிறுத்திவிட்டோம். அப்படித்தானே? பற்பல வருடங்களுக்கு பிறகு சீனியர் கம்யூனிட்டிக்கு குடி வந்து அதனால் நேரம் கிடைத்ததால் நான் எனது அறுபத்தைந்து வயதிற்கு பிறகு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்து, அதை தவிர சோஷியல் மீடியா பிறவற்றிலும் என்னுடைய அந்த கலை உணர்வை பல்வேறு விதமாக வெளிப்படுத்துவது போல செய்து வருகிறேன். நாடகம், ஸ்டோரி டெல்லிங் என்று செய்து வருகிறேன், மோனோ ஆக்டிங் என்று. அதுபோல் நந்து சுந்துவும் ரிட்டையர் ஆன பிறகு நிறைய எழுதி வருகிறார். எதில்? சோஷியல் மீடியாவில். கதைகள் எழுதுவது மட்டுமல்ல, தனது பயணக் கட்டுரையையும் காமெடியாக எழுதி வருகிறார். அது இவருக்கே உரித்தான தனி கலை. இந்த வயதில் உடலால் அலுப்பு தட்டும் பயணங்களை கூட இவ்வளவு நகைச்சுவையாக எழுத முடியுமா என்று படிக்கும் ஒவ்வொருவரும் வியக்கும் அளவு பயணக் கட்டுரைகளை நகைச்சுவையாக எழுதி வருகிறார். பல மாத வார இதழ்களில் எழுதியதற்கு அங்கீகாரமும் பெற்று வருகிறார். போட்டிகளிலும் பங்கு பெற்று பரிசு பல பெற்று வருகிறார். இதெல்லாம் இவரது சமீபகால நிகழ்வுகள். எனக்கு ஐம்பத்தி ஆறு வருட நட்பு. இருவரும் ஓரளவு சம வயதினர்தான் என்றாலும் நானும் அவரும் கோவையில் ஜனரஞ்சனி என்ற நாடகக் குழுவிற்கு பல நாடகங்களை எழுதி கொடுத்து தமிழகம் பூராவும் அவைகள் வெற்றி நடை போட்டிருக்கின்றன. இவையெல்லாம் nineteen sixty eight, seventy two, seventy த்ரீயில் நடைபெற்றவை. செரின் கம்யூனிட்டிக்கு நான் வந்த பிறகு தாயம்மா, வேலம்மா போன்ற சிறந்த இவரது கதைகளை ஸ்டோரி டெல்லிங்காக சொல்லி பலரும் பாராட்டும்படி இருந்தது. அந்த வரிசையில் இன்று சமீபத்தில் குமுதம் சிநேகிதியில் அவர் எழுதிய நனைத்தாலே இளிக்கும், என்னது நனைத்தாலே இளிக்கும் என்ற காமெடி ஸ்டோரி ஒவ்வொரு வரியும் நம்மை சிரிக்க வைக்கும். இக்கதையை எனது பாணியில் நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு வரி விடாமல். தகுந்த ஃபோட்டோஸ் கிடைப்பது ஒரு சேலஞ்ச். காமெடி ஸ்டோரி ஆனதால் நகைச்சுவைக்கு மட்டுமே பிரதானம். அந்த நோக்கில் இக்கதைக்கு ஃபோட்டோஸ், கார்ட்டூன்ஸ் இப்படி எந்த லாஜிக்கும் இல்லாமல் ஒரு மிக்ஸ்டாக ஃபோட்டோஸ், கார்ட்டூன் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். சிரிப்பதற்கு மட்டுமே என்ற நோக்கம் மட்டும்தான். அவர் கதையை நீங்கள் கதையை கேட்டும் சிரிக்கலாம், படத்தை பாட்டும் சிரிக்கலாம். நந்து சுந்துவும் இதை ரசிப்பாரா ஏன் கதையை கொடுத்தோம் என்று நினைப்பாரா என்று எனக்கு தெரியாது. உங்களில் பலர் இதை ரசித்தால் அந்த கிரெடிட் நந்து சுந்துவையே சாரும். நைன்டீன் செவன்ட்டிகளில் நந்தகுமாராக அறியப்பட்டவர் இப்பொழுது டுவெண்ட்டி டுவெண்ட்டிகளில் நந்து சுந்துவாக அறியப்படுகிறார். நந்து சுந்துவின் நனைத்தாலே இளிக்கும் கேட்பதற்கு முன்னால் அவர் இன்னும் பல காமெடி ஸ்டோரி, கிராமத்து கதைகள் என்று நிறைய எழுதட்டும். அவற்றை நாடகமாக கூட நாம் போடலாம். இயலாதபட்சம் ஸ்டோரி டெல்லிங்காக சொல்வதற்கு நான் இருக்கிறேன். நான் ரெடி. நந்து சுந்து அவர்களே, நீங்கள் ரெடிதானே? கோவையில் தான் நாடகம் போட்ட அந்த காலங்களில் நான் மிகவும் ரசித்தவர் ஒரு பெரிய நபர் விமலாரமணி அவர்கள். அவர்களுக்கு சத்தியமாக ஒரு விளம்பரம் தேவையில்லை. ஆனாலும் இப்பொழுது எண்பத்தி ஐந்து வயதிற்கு மேலும் அவர் எழுதி வருகிறார். அமேசான் அந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் அவருடைய கதைகள் இன்றும் எழுதி வருகிறார். பிரசித்தி பெற்ற அவருடைய கதைகளையும் எனக்கு சொல்ல வேண்டும் என்ற ஆசை. அவரிடம் நேரில் சென்று ஒரு இன்டர்வியூ எடுக்க வேண்டும் என்ற ஆசை. அவருடைய நாடகத்தை பற்றி கிளிப்பிங்ஸ் நிறைய கொடுத்திருக்கிறேன். அவற்றில் நானும் பங்கு பெற்றிருக்கிறேன். நந்தகுமாரின் நாடகங்களும் அதில் பங்கு பெற்றிருக்கின்றன. இப்படி கோவையில் ஒரு பெரிய நாடக வரலாறே உண்டு எங்களுக்கு, எங்களில் சிலருக்கு, என்னை போன்றவர்களுக்கு, என்ன சுப்பிரமணியம், ரவி, விமலாரமணி அவர்கள் என்று பல. இனி ஸ்டோரி டெல்லிங். நந்து சுந்துவின் நனைத்தாலே இளிக்கும். சொல்வது சுசிரா.
சிரிப்பு சிரிப்பு, இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. மனம் கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. இது களையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு. களையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு. துன்ப வாழ்விலும் இன்பம் காணும். ஏய் ஏ துன்ப வாழ்விலும் இன்பம் காணும் விந்தை புரிவது சிரிப்பு. இதை துணையாய் கொள்ளும் மக்கள் முகத்தில் துலங்கிடும் தனி செழிப்பு. இதை
ஹலோ, வெங்கிங்கிற வெங்கடேசனுக்கு ஒரு கை ராசி உண்டு தெரியுமோ? அவன் கைப்பட தண்ணியில் எதையா நினச்சிட்டான், அவ்வளோதான், அது நாசமாக போயிடும். ஆமா ஆமா, ஏன் இப்படி நாசமா போகுது அப்படின்னு நாசா விஞ்ஞானிகளுக்கு கூட தெரியாது. நாசம் அப்படின்னு நான் இங்க சொல்றது ஒரு பொதுவான சொல்லுதான். சாயம் போவது, வீங்கி போவது, மங்கி போவது அப்படின்னு பல அர்த்தம் அதுக்குள்ள அடக்கம். சின்ன வயசுலயே அவன் கைகளுக்கு இந்த கொடுமையான சக்தி வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். நாலு வயசாகும்போது ஒரு நாள் அவனோட அம்மா சின்ன வெங்காயத்தை ஒரு தட்டில் வச்சிருந்தான். வெங்கி அந்த வெங்காயங்களெல்லாம் எடுத்து பக்கெட் தண்ணிக்குள்ளே போட்டுட்டான். திக்கட்டும் வெங்காயத்தை தேடிவிட்டு அம்மா பக்கெட் அருகே வந்தான் மெதுவா. வெங்கி பக்கெட்டை காட்டி வெக்கம் இல்லாம சிரிச்சுக்கிட்டு இருந்தான். பக்கெட்டுக்குள் எட்டி பார்த்த அம்மா திகை பூண்டை மிதித்தது போல துணுக்குற்றாள். ஏனென்றால் பக்கெட்டில் வெங்காயத்திற்கு பதில் வெள்ளை பூண்டு இருந்தது. வெங்காயத்தை பூண்டாக மாற்றும் அளவுக்கு வெங்கிக்கு பாட்டனி புரட்சியெல்லாம் செய்ய தெரியாது. வெங்காயம் சாயம் போனதால் பூண்டு போல நிறம் மாறி நிறமாற்ற தோற்றப்பழை அளித்து கொண்டிருந்தது. அடுத்த நாள் பச்சை மிளகாயை பக்கெட்டில் போட்டான். அது வெள்ளையா பல்லி மிளகாயாயிருந்தது. சாயமே அது பொய்யடா, இது வெங்கியோட கையடா. சாயமே அது பொய்யடா, இது வெங்கியோட கையடா அப்படின்னு சொல்லி வெங்கி சிரிச்சான். அப்பவும் அம்மா அம்சாவுக்கு வெங்கி மேல அல்லது வெங்கி கை மேல சந்தேகமே வரலையே. பத்து மாசம் சுமந்து பெத்து அவ பையனை சந்தேகப்படாம அவ பக்கெட்டு மேல சந்தேகப்பட்டான். வெங்கியோட அம்மா பதை பதைத்து கொண்டே கணவனிடம் வந்தாள். என்னங்க என்னங்க இந்த பக்கெட்டு என்னமோ செய்யுதுங்க, பக்கெட்டில் எதை போட்டாலும் சாயம் போகுது என்று கணவனை அழைத்தாள். அடி அசடே, சாயம் போக அது என்ன மாய பக்கெட்டா? இது கெமிக்கல் கலந்த லாரி தண்ணியோட மகிமை. தண்ணி லாரி எல்லாம் கூட இதனால தான் சாயம் போகுது என்று ஒரு அரிப்பு கண்டுபிடிப்பை சொன்னான் கணவன். ஒரு வாரம் கழித்து தன் கைகளுக்கு மருதாணி வைத்து கொண்டாள் அம்மா அம்சா. வெங்கிக்கும் ஆசையாய் மருதாணி வைத்து விட்டாள்.
செக்கச் செவேல் என்று சேவல் கொண்டை நிறத்தில் இருந்தன மருதாணி வைத்த விரல்கள். இட்லி சாப்பிட்டுவிட்டு கைகளை கழுவினான் வெங்கி. சிறிது நேரம் கழித்து அவன் கைகளை பார்த்த அம்சா கத்தினாள். ஐயோ ஐயோ, டேய், மருதாணி வச்ச சிவப்பு எங்கடா போச்சு? சிவப்பை காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு. காக்கா ஊஷ் என்றான் வெங்கி சிரித்து கொண்டே. ஐயோ, இவன் என்ன சொல்றான் என்றாள் அம்சா. சாயத்தை காக்கா தூக்கிட்டு போயிடுச்சுன்னு பேபி பாஷையில் சொல்றான். பக்கத்தில் சிகப்பு கலர் காக்கா இருக்கான்னு பாரு என்றான் கணேசன். ச்சே, என்னங்க இது, மருதாணிக்கு கூட மரியாதை கொடுக்காத கை. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எதையாவது ப பரிகாரம் செய்யலாமா? எனக்கு ஏதாவது பரிகாரம் செய்யணும், இப்பவே செய்யணும். ஜோதிட பூஷண சிவப்பிரகாசம், சாம்ராட் சிவப்பிரகாசம் பக்கத்து பட்டணத்திலே பெரிய ஜோசியர் என்று நாலு பேர் சொல்ல அவரிடமே போகலாம் என்று தங்கள் உடையெல்லாம் மாற்றிக்கொண்டு பட்டணம் செல்வதற்காக தயாராகி கணேசனும் மனைவியும் போய் பார்க்கிறார்கள். அவன் ஜாதகத்தை கொடுத்து பார்க்கிறார்கள். பையன் ஜாதகம் அமோகமாக இருக்கு, பிற்காலத்தில் பிஸ்னஸ் செய்வான், வெளுத்து கட்டுவான். ஜோசியரே, இவன் வெளுக்காம இருக்க ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க ஜோசியரே. என்னது இருக்கு? அதுக்கும் இருக்கு. விளக்கு மாத்துக்கும் டூத் ப்ரஷ்ஷுக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சிருங்க, பையன் சரியா போவான். ஆ? விளக்கு மாத்துக்கு வளகாப்பு செஞ்சு வச்சா இன்னும் விசேஷம். <laughs> என்ன புரியுதா? அதே மாதிரி கல்யாணமும் செஞ்சு வச்சிருங்க, அப்போதான் இதெல்லாம் நடக்கும். ஜோசியர் சொன்னது போலவே வெங்கிக்கு கல்யாணமும் செய்து வைத்தார்கள். ம் அக்னி வெள்ளை நிறத்தில் சாம்பலானதே தவிர வேறு எதுவும் நடக்கவில்லை. சாயம் தொடர்ந்து போய்க்கொண்டே இருந்தது. ஒரு டாக்டரிடம் போனார்கள். இப்பொழுது இசிஜி எடுங்க என்றார் டாக்டர். ஆ, இசிஜியா? இதுக்கு எதுக்கு இசிஜி என்றான் கணேசன். இசிஜி உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க. உங்கள் பையனுக்கு உள்ளங்கையில் ப்ளீச்சிங் பவுடர் சுரக்குதுன்னு நினைக்கிறேன். பையனோட இடது கையை காட்டுங்க. வெங்கி இடது கையை காட்டினான். கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, பீச்சாங்கை ப்ளீச்சிங் கை மாதிரி தான் இருக்கு. டாக்டர், பீச்சாங்கை மட்டும் இல்லை, சோத்து கையிலையும் இதே ப்ராப்ளமா? ஆ, அப்படியா? இது ஒரு மெடிக்கல் மிராக்கிள். ஒரு பையனுக்கு ரெண்டு கையும் பீச்சாங்கையாக இருக்கிறத இப்போதான் முதல் தடவையாக நான் பார்க்குறேன். இதுக்கு என்னதான் வழி டாக்டர்? இப்படியே வாழ்ந்து பழகிக்க வேண்டிதான், வேற என்ன வழி? சரி டாக்டர், நான் அப்படியே செஞ்சிடுறேன் என்றாள் வேதனையுடன் அம்சா. ஐநூறுரூவா கொடுங்க, பையன் கையில் பட்டுடாமல் கொடுங்க, சரியா? அது ஏதாவது ஆகிட போகுது, ரூபா நோட்டு கொடுங்கம்மா சீக்கிரம். வெங்கி இப்பொழுது வளர்ந்து விட்டான். பதினேழு வயதாகிவிட்டது அவனுக்கு. அம்சா சர்க்கரை பொங்கல் செய்திருந்தாள். கை கழுவி கொண்டு கிச்சனுக்குள் நுழைந்த வெங்கி பொங்கலில் கை வைக்க போனான். ஐயோ, ஈரக்கையோட சர்க்கரை பொங்கலை கை வச்சிடாதடா, அது வெண்பொங்கல் ஆயிட போதுடா என்று அலறினாள் அம்சா.
அடடே, படித்து முடித்து இப்பொழுது வெங்கி வேலைக்கும் சேர்ந்து விட்டான். ஆம், பெங்களூரில் ஒயிட்ஃபீல்டில் தான் வேலை. சென்னைக்கு ரயிலில் வரும்போது கூட வெள்ளையாக இருக்கும் வந்தே பாரத் ரயிலில் தான் வருவான். நல்ல சம்பளம். ஆனால் என்ன பயன்? கலர் கலராக உடை அணிய முடியவில்லை. துணியை அவன் கையால் பக்கெட்டில் நனைத்து விட்டால் போதும், சாயம் போய்விடும். அவன் கைப்படாமல் அம்மா துவைத்து கொடுத்தாலும் எப்போதாவது ஈரக்கையை சட்டை மீது வைத்து விட்டால் போதும், அந்த இடத்தில் சாயம் போய்விடும். ஐந்து விரல்கள் பட்ட இடம் மட்டும் வெள்ளையாக ராஜேஷ்குமார் நாவலின் அட்டைப்படம் போல இருக்கும். இதன் காரணமாக ஏவிஎம் சரவணன் போல எப்பொழுதும் வெள்ளை உடையே தரிசிக்க ஆரம்பித்தான். பெரிய மனுஷன் போல தோற்றம் இருக்கவே அவனை ஒரு புத்தக வெளியீட்டுக்கு அழைத்தார்கள். ஆம், புத்தக வெளியீட்டு விழா. புத்தக வெளியீட்டு விழா நீங்கள் போயிருக்கிறீர்களோ? அதற்கு முன்னால், அதாவது வெளியீட்டிற்கு முன்னால் எப்பொழுதும் சமோசா வெளியிடுவார்கள். இதோ இந்த சமோசா. சமோசாவை சாப்பிட்டு முடித்து அந்த ஈரக்கையுடனேயே புத்தகத்தை வெளியிட்டான் வெங்கி. ஐயோ, அந்தோ பரிதாபம்! புத்தகத்தில் இருந்த அச்செல்லாம் போய் அது அன்றோடு நோட்புக்கு போல ஆகிவிட்டது. டேய், ஏண்டா இப்படி இருக்க, ஏண்டா இப்படி இருக்க வெங்கி, கலர் ட்ரெஸ் போடக்கூடாதா என்று கேட்டான் அவனுடைய புது நண்பன் கருப்பசாமி. கலர் ட்ரெஸ் வாங்கி என் கையால் நினச்சா அது சாயம் போயிடுண்டா. அவ்வளோ ஏன், வெள்ளை வேட்டி கூட சாயம் போகுதுடா. டேய், வெள்ளை வேட்டி எப்படா சாயம் போகும்? அதில் இருக்கிற பார்டர் சாயம் போகுதுடா. எங்கள் வீட்டில் எல்லா வேட்டியும் தூளி கட்டுற துணி மாதிரி தான் இருக்கும். இதனால தான் ஒரு சௌரியம், எங்கள் வீட்டில் பார்டர் டிஸ்பியூட்டே வராது. ஒரு நாள் கருப்பசாமி வெங்கியின் வீட்டுக்கு வந்திருந்தான். வெங்கி வீட்டில் டிவி முன்னால் ஒரு பெரிய கம்பி வேலி போட்டிருந்தது. இது என்னடா, இதுக்கு எதுக்குடா வேலி என்றான் கருப்பசாமி. டே கருப்பசாமி, அதை ஏன்டா கேட்குற? டே பார்த்தியல்ல டிவி, இது ரொம்ப காஸ்ட்லியான கலர் டிவிடா. நான் ஈரக்கையோட தொட்டா ஒருவேளை அது பிளாக் அண்ட் ஒயிட் டிவி ஆகிடுமோன்னு அப்பாவுக்கு ஒரே பயம்டா. அதனால தான் இப்படி வேலி போட்டு வச்சிருக்காரு. இதை ஏன் கேட்குற? என் வாழ்க்கையே இப்படி தாண்டா இருக்குது. எதை தொட்டாலும் கலர் மாறிடுது, வெள்ளையாயிடுது. நம்ம வெங்கிக்கு கல்யாணத்துக்கு ஒரு நல்ல இடம் வந்தது. பெண்ணின் பெயர் வர்ணமாலா. வர்ணமாலாவுக்கு கலர் என்றால் மிகவும் இஷ்டம். அவர்கள் வீட்டில் அனைவருக்கும் கலர் கலராய் இருக்கும் கதம்ப மாலை தான் பிடிக்கும். இப்படிப்பட்ட குடும்பம் ஒரு கதம்பம் வீட்டிலிருந்து வந்த ஜாதகத்தை ஜோசியரிடம் காட்டினார்கள். ஆ, இந்த ஜாதகத்தையே முடிச்சிருங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கு என்றார் ஜோசியர். அப்படியா என்று கேட்டாள் அம்சா. ஆமா, பொண்ணுக்கு கலர் கடாட்சம் அட்டகாசமாக இருக்கு, அதனால இந்த வரனையே முடிச்சிருங்க. வெங்கி ஆனந்தத்தில் குதித்தான். அம்மா, இந்த சம்மதத்தையே முடிச்சிருமா என்றான். கல்யாணமும் நிச்சயம் ஆகிவிட்டது. ப்ளீச்சிங் தோஷத்தை மட்டும் சொல்லாமல் மறைத்து விட்டார்கள்.
ஆயிற்று. கல்யாணமும் நடந்தது. நடந்து முடிந்து விட்டது. தன் கைகளில் ஈரம்படாமல் தாலி கட்டி முடித்து விட்டான் வெங்கி. மாலை நலங்க ஆரம்பித்தது. மணப்பெண் வர்ணமாலா கைமுழுக்க மெகந்தி வைத்திருந்தாள். சாஸ்திரிகள் தண்ணீர் நிரம்பிய ஒரு குடத்தை வைத்தார். யாராவது ஒரு மோதிரத்தை கொடுங்க என்று கேட்டார். பெண்ணின் சித்தப்பா தன் மோதிரத்தை கொடுத்தார். அதை குடத்துக்குள் போட்டார் சாஸ்திரிகள். பொண்ணு மாப்பிள்ளை உள்ளே கையை விட்டு மோதிரத்தை எடுங்க. அம்சாவுக்கு பயமாக போய்விட்டது. தங்க மோதிரத்தை வெங்கி தொட்டவுடன் தகர மோதிரமாக போகிறது. சித்தப்பா செவனியில் விடப்போகிறார். அவள் கவலையுடன் இருந்தபொழுது அப்பா கணேசன் வந்து காதை கடித்தார். ஏய், பொண்ணு கையில் மெகந்தி வச்சிருக்கா. தண்ணி குடத்துக்குள்ள உன் பையன் கையை விட்ட உடனே பொண்ணோட மெகந்தி முழுக்க அழிய போகுது. வெங்கி சாயம் வெளுக்க போகுது. பொண்ணு மாப்பிள்ளையும் குடத்துக்குள்ள கைகளை விட்டார்கள். ஒரே நிமிடத்தில் பெண் கையை எடுத்தாள். அவள் கையில் மோதிரம் இருந்தது. சித்தப்பாவின் தங்க மோதிரம், டைமண்ட் மோதிரம் அதே பளபளப்புடன் இருந்தது. அவள் கைகளை பார்த்தாள் அம்சா. மெகந்தி அப்படியே இருந்தது. சற்றே மங்கி போயிருந்தது, அவ்வளவுதான். வேறு பாதிப்பே இல்லை. வெங்கி தன் கைகளை வெளியில் எடுத்தான். வாவ் என்று கத்தினான். அவன் கைகளில் மெகந்தி இருந்தது. வர்ணமாலா கைகளிலிருந்து அவன் கைக்கு ஏறி இருந்தது. ஒரு சாயங்கால நேரத்தில் வெங்கியின் சாயதோஷம் நீங்கியது. அதைக் கண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தாள் அம்சா. என்ன நண்பர்களே, நனைத்தாலே இளிக்கும். எப்படி இளித்தீர்களா? நீங்களும் இளித்தீர்களா கதையை கேட்டு? நன்றி நந்து சுந்து அவர்களே, நன்றி. அருமையான கதை.
Susira Fine Arts like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.